எப்போதும் துணிச்சலும் நகைச்சுவையும் சேர்ந்தே பெற்றவர். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இவரை கண்டால் சற்றே பொறாமைப்படும். வெள்ளித்திரையில் இந்திய சினிமாவை இன்றும் இறுக பற்றி இருப்பவர். சித்தி, செல்வி, அரசி, வாணி ராணி என தொலைக்காட்சி தொடரிலும் குடும்பங்களை கொள்ளையடித்தவர். கொளுத்தும் வெயிலில் குடையாய் உந்தன் சிரிப்பு, ஊரே காத்திருக்கும் உங்கள் வெற்றி முடிவு. இன்று தலைமைச் செயலகம் பேச வரும் மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ, இப்போது கொஞ்சம் பேச வரலாமோ? ராதிகா மேடம் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் இந்த இந்த மாலையை சார்ந்த வெற்றிகரமாக இந்த சீரீஸை பார்த்த அனைவருக்கும் முதல்ல என் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா கண்டினியூஸாக பார்க்குறது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் தான். பட்டு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தனால எல்லாரும் பார்த்துருக்கீங்கன்னு இப்போ நான் உள்ளே வரப்போ வந்து எல்லாரும் சொன்னாங்க. அதுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இங்கே ஜி ஃபைவ் உடன் இணைந்து எங்களுடைய வெப் சீரிஸ் தலைமைச் செயலகம், இந்த தலைமைச் செயலகம் ஆரம்பித்ததுலேருந்து இது ஒரு இப்போ கௌஷிக் ரொம்ப சுருக்கமாக பேசினார். ஆனால் இமெயில் மட்டும் பெருசாக அனுப்புவார். எவ்வளோ பெரிய ஜேர்னிங்கிறது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இது உண்மையிலே ஒரு தலைமைச் செயலகத்துக்கு போகிற ஒரு போராட்டம் மாதிரியே தான் இருந்தது. எல்லாம் அது இது என்னென்னமோ அப்படியே போய் வந்துட்டோம். ஆனால் வந்து ஆனால் ஒன்றே ஒன்று, இது கடைசி வரைக்கும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. இந்த கதை, இது எடுக்கப்படுற விதம், அதில் வந்து நன்றி சொல்ல வேண்டியது வசந்த பாலன் டைரக்டர் அவர்களுக்கு தான். அவர் எங்கேயுமே அந்த கதையை எந்த இடத்துலையும், ஆனால் இதில் என்னன்னா அவர் சினிமாவிலேருந்து வெப் சீரிஸ்க்கு வந்தனால ஃபர்ஸ்ட் அந்த அந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் அவருக்கு அது அப்படியே, அது சில பேருக்கு அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா சினிமாவில் வந்து அவர் சங்கர் சார் கூடவே இருக்கார். சங்கர் சார் எப்படி படம் எடுப்பார் அந்த மாதிரி அப்படி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் வெப் சீரிஸுக்கு ஒரு வேற வேற ஒரு நரேட்டிவ். இப்போ கூட யாரோ நான் உள்ளே வந்தோன்னு கேட்டீங்க கேட்டாங்க, நீங்கள் நடிச்சீங்க, அதுக்கப்புறம் சீரியல் எடுத்தீங்க, அப்புறம் படம் எடுத்தீங்க, இப்போ web series, it's all the same. ஆனால் ஒரு நெரட்டிவ்ங்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். டெலிவிஷனுக்கு வேற ஒரு மீட்டர் இருக்குது, வெப் சீரிஸ்க்கு வேற ஒரு மீட்டர், சினிமாவுக்கு வேற ஒரு மீட்டர். அது மீட்டருன்னு சொல்கிறது அதோட டைமிங், அதை சொல்கிற விதம், அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற அந்த இமோஷனை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது வந்து it is a different genre, completely different genre. அது வசந்த பாலன் சார் வந்து ஃபஸ்ட்டு அப்படியே அவர் இல்லை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், பட் அதுக்கப்புறம் அது அப்படியே ஒரு மாதிரி அப்படியே செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் I think அவரும் அந்த ஃப்ளோவில் வந்துட்டார். அண்ட் அதுக்கப்புறம் அவருக்கு இருந்த எல்லா க்ரூ, கேமராமேன்ல இருந்து, மியூசிக்ல இருந்து, எடிட்டர்ல இருந்து, அவர் கூட ஒர்க் பண்ணுற அசிஸ்டன்ஸ்ல இருந்து எல்லாரும் ரொம்ப ரொம்ப கடுமையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. So first captain of the ship அப்படின்னு சொன்னால் வசந்த பாலன் அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். ஆஸ் அ ப்ரொடியூசர் நான் எப்பவுமே உள்ளே இன்வால்வ் ஆக மாட்டேன். ஒருத்தருக்கு வேலையை கொடுத்துட்டேன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச வேலை அவங்க செய்யணும். நம்ம உள்ளே போய் நீ இப்படி பண்ண அப்படி பண்ணுங்கிறது நான் வந்து இது வரைக்கும் சினிமாவில் நான் பண்ணதில்லை. ஃபர்ஸ்ட் போகிறதுக்குள்ளே எல்லாமே பேசிடுவோம். இந்த கதையை ஃபர்ஸ்ட் நான் அவரை மீட் பண்ணி இந்த கதையை நான் சொல்லும்போது அவர் அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்தாரு. அப்புறம் அப்படியே யோசனை பண்ணார். யோசனை பண்ணி, மேடம் இந்த கதையெல்லாம் எடுத்தால் நாங்கள் ஊரில் இருக்க முடியாது மேடம் அப்படின்னாரு. சரி, ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு கதையை நீங்கள் நீங்கள் பாருங்க அதை எப்படி பண்ணணும்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நல்ல அதை ரொம்ப பிரமாதமாக அவர் வந்து, அஃப்கோர்ஸ் நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டீங்க, பட் அது ரொம்ப அழகாக அதுக்கப்புறம் அவர் கொண்டு வந்து அமைச்சு கொடுத்துட்டாரு. So thank you Vasanth Balan sir, thank you for everything. அதுக்கப்புறம் இதில் நடித்த அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நாங்கள் கஷ்டப்பட்டதும் இல்லாமல் அவங்களையும் கஷ்டப்பட வேண்டியதாக இருந்தது. ஏன்னா இவங்களை எல்லாரையும் வந்து ஒரு நாள் மிஸ் பண்ணால் கூட அதுக்கப்புறம் ஸ்ரேயா வந்து வேற படத்துக்கு போயிட்டாங்க, பரத் வேற படத்துக்கு போயிட்டாரு, எல்லாருமே வேற வேற. எனக்கு சினிமாவில் இருக்கிறனால அந்த கஷ்டம் எனக்கு புரியுது. பட் என்ன பண்ணுறது, all of us were helpless. But எல்லாமே அது கொண்டு வந்து அது கரெக்டாக அமைச்சு கொடுத்துட்டோம். And thank you very much everybody, Santhanam, everyone, Kavitha, எல்லாரும் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இங்கே கிஷோர் எல்லாம் இல்லை, பட் அவரெல்லாம் கிஷோருக்கு என்னென்னா மேனேஜர் கிடையாது, ஒன்றும் கிடையாது, யாருமே கிடையாது. அவர் எப்போ ஃபோன் எடுக்கிறாரோ அன்றைக்கி தான் நாங்கள் ஷூட்டிங் வைக்க முடியும். பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு இப்படி ஒரு நடிகரை நம்ம பார்க்கவே முடியாது. நான்லாம் சினிமாவில் நிறைய பேரை பார்த்துட்டேன், ஆனால் அவ்வளோ ஒரு டெடிக்கேஷன், ஆனால் பிடிக்கிறது தான் கஷ்டம். அதுக்கு நான் வந்து பூஜாவையும் கிருஷ்ணாவுக்கும் அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவங்க விடவே இல்லை. நைட்டு ரெண்டு மணி ஆனாலும் கிஷோரை வந்து எப்படியாவது பிடிச்சி நாங்கள் கொண்டு வந்துடுவோம் ஷூட்டிங்க்குன்னு அவங்க இதுதான். பட் ஆஃப்கோர்ஸ் இதெல்லாம் பிஹைண்ட் the சீன்ஸாக இருந்தாலும் எல்லாருடைய உழைப்பு மட்டும் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அண்டு இங்கே இருக்கிற அனைவருக்கும் இந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எஸ்பெஷலி டு ஜி. பாவம், அவங்க இந்த மாதம் வெளியே வரலாமா அப்படின்னு நினைக்க போகும்போது சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்கும், இல்லை முடியாது. அதுக்கப்புறம் இன்னும் இந்த மாதம் வரலாமா, இல்லை அதுக்கு வேற ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதெல்லாம் மீறி இது எல்லாம் கொண்டு போய் சேர்றதுக்குள்ள கரெக்டாக இருந்தது. ஆனால் இதில் முக்கியமான வந்து சுப்ரீம் ஸ்டார் தான். ஆஸ் யூஷுவல் நாட்டாமை இல்லாமல் எதுவுமே நடக்காது இங்கே. அவரை வந்து நம்ம நாங்கள் நினைக்கிறோம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம், ஏன்னா நானும் வேற எங்கேயோ போயிட்டேன். அவர் சொன்னார், நீ எந்த டென்ஷனும் எடுக்காத, நான் பார்த்துக்கிறேன். எல்லாத்துக்கும் அவர் அப்படி தான் சொல்லுவார். ஆனால் அவர் இறங்கி அதுக்கப்புறம் அவர் வந்து ஃபுல் ஸ்பீட் அது இதுக்கு வந்து ஒரு ஒரு கிளாரிட்டி வந்து கொண்டு வந்து அவர் கண்டினியூஸாக இதில் டே அண்ட் நைட் our shooting இருக்கும், அவர் வந்து டப்பிங் இருக்கும், அவருடைய அரசியலில் நிறைய விஷயங்கள் இருக்கும். இருந்தால் கூட அந்த நைட்டு ரெண்டு மணி ஆனாலும் உட்காந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நீ தூங்கு அப்படிம்பாரு. அதே மாதிரி தான் அவர் பிரச்சாரத்துலேயும் அப்படி தான் பண்ணார். நாங்கள் நைட்டு வந்து எல்லாமே டிஸ்கஷன் எல்லாம் முடிஞ்சு இன்னும் டிஸ்கஷன் இருக்கும்போது நீ போய் கொஞ்ச நேரம் தூங்கு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி என்னை அனுப்பிடுவார். அனுப்பிச்சு அதுக்கப்புறம் அவர் வந்து நாலு மணிக்கு வந்து தூங்கி திருப்பி ஏழு மணிக்கு எழுந்துச்சி பிரச்சாரம் போயிடும். அந்த மாதிரி. ஸோ அவருக்கு வந்து நான் நன்றி சொல்ல நான் நன்றி சொன்னால் அது நல்லா இருக்காது. But I have to tell, அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து ஒரு கிளாரிட்டி. அது நிறைய படங்கள் எடுத்துட்டாரு, நிறைய விஷயங்கள் பார்த்துட்டார் லைஃப்பில். ஆனால் வெப் சீரிஸ் வந்து அவருக்கே சேலஞ்சிங்காக இருந்தது. என்னடா இது இவ்வளோ கஷ்டமா அப்படின்னு. கஷ்டம் எல்லாம் கிடையாது, பட் அது ஒரு- ஒரு எட்டு சீரி எட்டு எபிசோட்ஸுங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு படங்கிற ஒரு கான்செப்ட் ஆயிடுது. ஸோ இருந்தாலும் ஆஹ், இதுக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதில் யாராவது பேர் விட்டிருந்தால் தயவு செஞ்சு மன்னிக்கவும். But thank you so much and I'm so happy. எல்லாரும் இதை பார்த்து ரசிச்சிருக்கீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் ட்வீட் பண்ணியிருக்கிறதும் நான் பார்த்தேன், ஆஹ் இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குன்னு. I'm so happy. இது வந்து எங்களுடைய web series, first web series ரடானுக்கு. First original original O T T கண்டென்ட்னா நாங்கள் தான் பண்ணோம். அப்போ சிறகுகள்ங்கிற ஒரு படம் ஃபார் சன் டிவிக்கு பண்ணியிருந்தோம். பட் இன்னைக்கு வெப் சீரிஸுங்கிறது இதுதான் first. And thank you so much for keeping the Radaan banner going. ரடானில் பணி செய்த அத்தனை பேருக்கும், நைட் அண்ட் டே கூட பார்க்காம கஷ்டப்பட்டு உழைச்ச அனைவருக்கும் நன்றி. Especially Pooja and Krishna. Thank you Pooja. இன்னைக்கு தான் மாஸ்க்கை கழட்டி எல்லாரும் பார்த்துருக்காங்க. ஸோ அதுக்காக எல்லாரும் ஒரு பெரிய கைத்தட்டல்.
So thank you, thank you everybody, thank you for வாட்சிங். அண்ட் நீங்கள் உங்களுடைய பாசிட்டிவ் ரிவ்யூஸும் உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் கண்டிப்பாக this will be another milestone for Adaan. Thank
அதுக்கு நீங்க பதில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மேம். சரத் சார் சொன்னாங்கல்ல, ஐம்பது பர்சன்ட் கொடுத்தா இன்னும் என்னெல்லாம் ஆகும்னு சொன்னாங்களே, அதுக்கு நீங்க பதில் சொன்னீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
ஒன்றும் ஆகாது, ஒன்றும் முதல்ல இந்த முப்பத்தி மூணு கொடுக்கறதுக்கே இவ்வளோ புக்கு, இவ்வளோ நோ, இவ்வளோ இவ்வளோ நாள் ஆச்சு கொடுக்கறதுக்கு. அதுக்கு ஆயிரத்தெட்டு கருத்து பேசுனாங்க. But yeah, no no women are very able. இப்போ இருக்கிற அஹ், எவ்வளோ விஷயங்கள் மாறி போயிருக்கு. Women have changed, evolved and grown. So டெஃபினட்டாக அவங்க வந்து சிறப்பாக செயல்பட முடியும். ஆனால் சினிமாவில் மட்டும் ம், அது வேற கதை. அவர் எப்படி பார்க்குறாரு. பட் சினிமாவில் வந்து of course it's a male dominated industry. இருந்தாலும் அப்படி இருந்தும் நாங்கள் இப்போ வந்து இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து வேறு வேறு பரிமாணத்தில் எழுதுறாங்கன்னா it is changed. அந்த அந்த சேஞ்சை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். மாற்றம் ஒன்று தான் உறுதியானது. அதனால அந்த மாற்றத்துக்கு வந்து நம்ம அது இன்னும் சிறப்பாக நம்ம செயல்பட போகுது. It's very nice.
Thank you ma'am. இருந்தாலும் நீங்க சரத் சார் வந்து நீங்க ப்ரொடக்ஷன் மேனேஜரா ஆக்கினீங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
அது
ம்.
அதாவது இதில் ஒரு ஒரு கருத்து இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது அதிகமாக கேள்வி பதில் நேரம்லாம் எல்லாரும் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, அவங்கள டயர்ட் பண்ணிடாதீங்க நீங்கள். கவிதா, அது வந்து இது வந்து என்ன கேட்டீங்க நீங்கள்? ப்ரொடக்ஷன் மேனேஜர், அதாவது ஒன்லி அதை மட்டும் தான் நம்ம எல்லாருக்கும் அந்த இளைஞர்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்ல ஒன்று வேணும். இந்த பணியை இவர்தான் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. அதான் என்னுடைய தாரக மந்திரம். நான் வந்து ஒரு சைக்கிளில் போய் பேப்பர் போட்டவன், பிஎஸ்சி பட்டதாரி. சைக்கிளில் போய் பேப்பர் போட்டேன். எனக்கு வந்து ஸ்பேர் டைம் இருந்தது, நிறையா இருந்தது. ஒரு சைக்கிள், ஹீரோ சைக்கிளுக்கு வந்து அந்த சைக்கிள் பார்ட் பார்ட்டாக கரெக்டு தான் வரும். அந்த ஃபிட்டராக இருந்திருக்கேன். அப்புறம் வந்து ரிப்போர்ட்டராக இருந்திருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொழிலும் நாம் செய்யலாம் என்ற ஊக்கமும் தாக்கமும் இருந்தால் வெற்றி அடையலாம். அந்த முயற்சிக்கு நம் இளைஞர்கள் வரணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு டேபிள் தொடச்சா கூட தப்பு கிடையாது. எந்த ஒரு தொழிலும் நீங்கள் செய்யும் போது அது நியாயமாக உங்கள் மனசுக்கு பிடித்த வேலையாக இருந்தால் அது உங்களுக்காக, உங்களுடைய பொருளாதார உயர்வுக்காக நீங்கள் போராடுறீங்க இல்லையா, அதை பற்றி நீங்கள் இழிவாகவே நினைக்க நினைக்க வேண்டாம். ஆனால் என்ன ப்ரொடக்ஷன் மேனேஜர்னு சொன்னாலும் பரவாயில்ல, டீ சப்ளையராக சொன்னால் கூட நான் ஒர்க் பண்ணுவேன். But that is what I have been. அந்த hard work is what is seen Sarathkumar.
Thank you sir.
அதே மேடம், இது அரசியல் கதை எங்க மேடம்? அரசியல் கதை நீங்களும் அரசியல்வாதியானால கேட்குறோம். பாலன் சார் சொன்னார், பீகார் ஜார்க்கண்ட்லாம் நம்மளை விட ரொம்ப பின்னால் இருக்குன்னு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ இருக்காங்க. அதில் வெறும் பன்னெண்டு பேர் தான் பெண் எம்எல்ஏ. முப்பத்தஞ்சு மினிஸ்டர் இருக்காங்க, வெறும் ரெண்டே ரெண்டு பேர் தான் பெண் மினிஸ்டர். ஏன் அரசியலில் மாத்திரம் பெண்கள் முன்னேற முடியல? அதை யார் தடுக்கிறா?
சார், அது வந்து தடுக்கிறது வந்து நிறைய பெண்கள் வந்து சில டைம் அப்படியே பின் வாங்கிடுறாங்க அந்த சூழ்நிலையை பார்த்து. ரொம்ப மனசை வந்து நம்ம வேற மாதிரி வச்சுக்கிட்டு இல்லை இந்த நெகட்டிவிட்டி நமக்கு வரக்கூடாதுன்னு நினச்ச பெண்கள் கண்டிப்பாக வரணும். இப்போ கூட வண்டியில் வரப்போது இவர் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருந்தார், யாரோ ஒருத்தர் எங்களை பற்றி ரொம்ப இழிவாக பேசினதான்னு, என்ன பண்ணலான்னு நேராக போய் ஒரு பலார்னு ஒன்று அடிச்சுட்டு வந்துடலாங்க அப்படின்னு. நீ ஒன்றும் பேசாத, நீ பேசாமல் வான்னாரு. ஆனால் it is நம்ம இனிமேல் அந்த மாதிரி பதில் சொன்னாதான் எனக்கு, நான் அவருக்கும் எனக்கும் அது ஒரு கருத்து வேறுபாடு போயிட்டு வரும். யாராவது தப்புனா நான் தப் நான் தப்புன்னு நான் சொல்லிடுவேன், அவர் சொல்ல மாட்டார், கொஞ்சம் பேசாம இரு அப்படிம்பாரு. பட் அதனால தான் பெண்கள் நிறைய பேர் பின்வாங்குறாங்க. Because இவ்வளோ வந்து என்ன மேக்ஸிமம், அதுவும் இந்த சினிமால இருந்து வந்துட்டோம்னா ஃபர்ஸ்ட் வந்து கேட்குற கேள்வி வந்து, நீங்கள் சினிமாவில் இப்போ நீங்கள் எம்பியா நீங்கள் போட்டியிடுறீங்க நடிப்பீங்களான்னு. நான் கேட்குற ஒரே இது, எந்த ஆம்பளை கிட்ட நீங்கள் இந்த கேள்வி கேட்பீங்களான்னு. ஏன் அவங்க வேலை செஞ்சு அவங்க வந்து எம்பியா இருப்பாங்க, அவங்க எம்எல்ஏவா இருப்பாங்க, நாங்கள் இருக்க மாட்டோமா? இருப்போம், எல்லாமே செய்வோம். I got எனக்கு டைம் மேனேஜ்மெண்ட் என்னன்னுங்கிறது எனக்கு தெரியும். So I'm I'm I think I'm prepared for all that அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி இந்த நோஷனை ஃபைட் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது, வேலை செய்கிறத விட. அதனால தான் நான் வந்து மதிப்புக்குரிய ஜெயலலிதா அவர்களை ரொம்ப அட்மையர் பண்ணேன். Because she couldn't be bothered about anything. அவங்க என்ன நினைச்சாங்களோ அவங்க அதை தான் செஞ்சாங்க தவிர she didn't give a damn. I like that.
மஸ்தபானு sir.
சொல்லுங்க சார்.
சார், ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு மூணு கண்டெய்னர் வந்தது. அதில் ஒரு கண்டெய்னர் காணும்னு சொல்லி பல வருஷமாக தேடிட்டு இருந்தாங்க. பட் இந்த படத்துலையும் அதே மாதிரி ஒரு கண்டெய்னர் நியூஸ் வச்சிருக்கீங்க. ஸோ இந்த பொலிட்டிக்கல் ஃபுல்லாகவே வந்து நம்ம தமிழ்நாட்டை சார்ந்து எடுத்திருக்கீங்களா? ஏன்னா அதில் வந்து மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் காமிச்சிருக்கீங்க பெரிய அளவுக்கு. ஸோ எல்லாருமே ரிலேட்டிவாக வராங்க. நம்ம தமிழ்நாட்டு சார்ந்தது இந்த ஸ்டோரியா அந்த கண்டெய்னர் எல்லாமே?
சார், முழுக்க முழுக்க அந்த கதை வந்து புனைவு சார். கதையில இருக்க எல்லாமே புனைவு. அது எதுக்குமே நீங்கள் ஒரு அர்த்தம் கற்பிக்காமங்க. அப்போ தான் சேஃபாக நாங்கள் வந்து வெப் சீரிஸ் ரிலீஸ் ஆகும், நடக்கும். ஸோ ஒரே ஒரு விஷயம், சாஜி சார் பேசல, ஒரு ரெண்டு- ரெண்டு வார்த்தை, ஒ- ஒரே ஒரு செகண்ட். சாஜி சார் மட்டும் பேசல, ஒரு ஒரு சில வார்த்தைகள்.
இல்லை, இவ்வளவு எல்லாரும் பேசினதுக்கு அப்புறம் என்ன பேசணும்னே தெரியல. பாலன் ரொம்ப பயங்கரமாக பேசினார். இது நான் பாலனோட பேச்சு கேட்டபோது ஒரே விஷயம் தான் நினச்சேன். இது நாங்கள் ஷார்ட் முடியும் போது இது இவர் சொல்லியிருந்தாருன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். எதுவுமே வாத்திறந்தே பேச மாட்டார் அவர். இவ்வளோ பேசுகிறாரு, சந்தோஷமா இருக்குது. எனக்கு ஒரு எட்டு நாள் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் சி படம் நீங்கள் பார்த்தீங்க, நாங்கள் பெரும்பாலும் நாங்கள் யாருமே பார்க்கல இதை.
ஸோ உங்களுக்கு தெரியும் கண்டென்ட் என்னன்னு. பேக் ஆஃப் மேக்கிங்கில் நடந்த விஷயங்கள்லாம் நமக்கு ஒரு எட்டு நாள் சொல்லி அது மூன்றரை நாளில் நாங்கள் முடிக்க வேண்டியதாயிருச்சு. So whatever you see of me in this movies மூன்றரை நாள் ஒர்க்கு தான். But it was fantastic work நான் சொல்லுவேன். இது என்னுடைய இப்போ பாலனுக்கு ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸு, ராடானுக்கு ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ், எனக்கும் ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ் தான். நான் சினிமாவுக்கு வெளியே எதுவும் பண்ணதில்லை. It was fantastic experience. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரியுது. சரத் சார் சொன்ன மாதிரி நீங்கள் இவ்வளோ நேரம் உட்காந்தது, இந்த ப்ரெஸ் மீட்டுக்கும் இவ்வளோ நேரம், இது இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எனக்கு நிறைய பேர் கூட காம்பினேஷன் இல்லை. சந்தான பாரதி சார் கூட இருந்தது காம்பினேஷன், ஒய்ஜி மகேந்திரன் சாரோட காம்பினேஷன் இருந்தது, நமோ நாராயண கூட காம்பினேஷன் இருந்தது. பட் நிறைய பேர் நாங்கள் பார்த்ததே இல்லை இந்த சீரீஸில். But thank you so much for having me, Sarath sir, Radhika ma'am, Kavitha Bharathi, Santhana Bharathi sir, wide angle Ravi. இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ண முடியும்னு உங்களுக்கு தெரியாது. Fabulous work. I think you all like the series. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது ஜி ஃபைவோட என்னோட செகண்ட் வெப் சீரிஸ். ஸோ பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு சீரீஸில் நான் கமிட் ஆயிருக்கேங்கிறது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. ஏன்னா நான் எதுவுமே கேட்கவே இல்லை. வசந்த பாலன் சார் அங்காடி தெருவிலிருந்தே நான் அவருக்கு ஒரு தீவிரமான ஒரு ஃபேன். ஸோ சார் டைரக்ஷன்னு சொல்லும் போதே நான் எதுவுமே கேட்கல. அது இல்லாமல் ரேடான் ப்ரொடக்ஷன், ராதிகா மேம், சரத்குமார் சார். ஸோ இந்த ஒரு வாய்ப்பே எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்துச்சு. ஸோ இதில் வந்துட்டு பரத் சாருக்கு பேரா ஒரு போலீஸாக பண்ணியிருக்கேன். ஸோ இது ஜி ஃபைவ்ல ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஜி ஃபைவ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் கௌஷிக் சார், கிருஷ்ணா சார், அப்புறம் எல்லாருக்குமே வெரி தேங்க்ஃபுல். அப்புறம் எனக்கு சப்போர்ட்டாக இருந்த கேமராமேன் சார், மியூசிக் டைரக்டர், இங்கே இருக்க ஏடிஸ் எல்லாருமே எனக்கு அவ்வளோ ஒரு லவ் அண்ட் கேர், ஒரு ஹோம் மாதிரி ஃபீல் பண்ணேன். டேரக்டர் சார் கூட ஒர்க் பண்ணது ஒரு நிறைய விஷயங்கள் வந்து சார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். நிறையா ஆக்டிங்லேயே வந்து நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். So thank you sir and thank you for this opportunity. Thank you.
Thank you. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். சிறப்பான நாளை வேண்டுமென்றால் நேற்றை விட இன்னும் அதிகம் உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர், போர் தொழில் கண்டவர். இவரின் எளிமை தன்மைதான் சுப்ரீம் ஸ்டாராக இந்த பூமியை சுற்ற வைக்கிறது. விமர்சனமானாலும் வெற்றியானாலும் ரசித்தே சிரித்தே கடப்பவர். காலையில் ஹிட்லிஸ்ட் விழா, மாலையில் தலைமைச் செயலகம் விழா. இப்போதும் எப்போதும் நம்முடைய சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
மேடம் வந்திருக்காங்க, கொஞ்சம் பார்த்து பேசணும் முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதனால நான் பார்த்து ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேன் சார்.
ஸ்கிரிப்டை பார்த்து பேச பண்ணாங்களா, என்ன பார்த்து பேச சொன்னாங்களா? அதை கிளாரிட்டியாக சொல்லணும் எதை சொன்னாலும். அனைவருக்கும் மாலை வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும், இந்த மேடையில் வந்திருக்கும் கலை குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும், செல்போன் பிரியர்களுக்கும், அதுதான் இப்போ வந்து உலகத்தை ஆட்டி படைக்குது, அவர்கள் என்னுடைய வணக்கம். இங்கே வந்து நான் பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. பேசிக்கலி வசந்தபாலன் வந்து சொல்லும் போது ஒரு டோட்டல் இந்த ப்ராஜெக்டை பற்றி மட்டும் இல்லை, அரசியல், வாழ்வியல் இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து அருமையாக சிறப்பாக பேசிட்டார். இதுக்கு நான் பேசுறது உண்மையே இல்லை. ஆனால் அவருடைய ஒர்க்கை பற்றி சொல்லணும் அவசியம் கிடையாது. It's reputed director. அந்த ஸ்கூல், எந்த ஸ்கூல்லேருந்து வந்திருக்காரு உங்களுக்குலாம் தெரியும். டெடிக்கேட்டட் பர்சன். அதை முதல்ல வசந்தபாலன் பற்றி நான் சொல்லிடுறேன். ஏன்னா டெடிக்கேட்டட் பர்சன் இந்த ப்ராஜெக்டை பண்ணுறாருன்னு சொன்னோடனே I know it's in safe hands. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இங்கே இங்கே பேசும்போது ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது மெனக்கடல் ஒன்று இருக்குது. இதில் இப்போ நீ ஸ்டார்ட் சம்திங், அது நினைச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும். பட் அதை தொடர்ந்து இழுத்து கொண்டு போய் இன்னைக்கு வந்து கரை சேர்க்குன்றது ஒரு பெரிய ஒரு வித்தை தான் அது. நான் வந்து அடுத்த ஜென்மத்தில் வந்து நல்ல பாம்பா பிறந்தா கூட படம் எடுக்க மாட்டேன். ஏன்னா அப்படி ஒரு கஷ்டமான ஒரு வேலை. It's not that easy. ஏதோ பக்கம் வெளியே இருந்து பார்த்து பார்த்து பண்ணிடலாம்னு நினைக்கலாம். It's not that easy. அதனால் அது வந்து எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணுறது, கெட்டிங் எவ்ரிபடி. இங்கே சொன்ன மாதிரி கிருஷ்ணா பற்றி சொன்னார், கோவமே வராத மனிதன். It needs that patience. பொறுமை தான். அந்த பொறுமை இருக்கணும் இதில். அந்த பொறுமை இருக்கிற வெற்றி பெறுவார்கள். அதை வசந்தபாலன் சொன்னது எல்லாமே அடங்கிருச்சு. நான் என்னெல்லாம் நினைச்சேனோ அதெல்லாம் அவரே சொல்லிட்டாருன்னு நான் நினைக்கிறேன் உண்மையிலே. நோ எக்ஸாஜரேஷன். ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து அவர் நினைப்பதை செய்யணும், இந்த உலகத்தின் வாழ்வியலை வெளியே கொண்டு வரணும். ஆல் இண்டியாவை நான் டிராவல் பண்ணேன், ஆனால் இங்கே வந்து சிறப்பாக இருந்து கொண்டு இருக்கிறது தமிழகம் என்று சொல்லும்போது அது பெருமை தான், பெருமையான விஷயம். அப்படிதான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்னும் டெவலப் ஆக வேண்டிய இடங்கள் பல இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது இதை வந்து வெளியே கொண்டு வரணும். அரசியல்னா என்ன, அரசியலில் வந்து நுணுக்கங்கள் என்ன, மக்களுக்கு சேவை செய்யும் போது நடைமுறையில் வந்து சிக்கல்கள் என்ன, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காரு. நான் கொஞ்சம் தான் அப்பப்போ வந்து ஆஃபீஸில் உட்காரும் போது என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்பேன். அதுவும் அவர் வசந்தபாலன் பர்மிஷன் கொடுத்துட்டான்னு கேட்பேன். ஏன்னா I don't like to go into the ஸ்பேஸ்ன்னு சொல்லுவேன் என்றைக்குமே. ஏன்னா அவங்க ஒரு கிரியேட்டர், அவன் என்ன நினச்சி என் ப்ராடக்ட் வரும்போது தான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் கருத்து சொல்லிட்டு இருக்கிறதோ அதெல்லாம் தேவையும் கிடையாது. Not for Vasanthabalan. இங்கே வந்து இங்கே ட்ரெய்லர் பார்த்தேன். அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் எடுத்திருக்க என்ன எடுத்திருக்காங்கன்னு பார்த்துருக்கேன். இதில் வந்து I should appreciate Zee. பெரிய thanks சொல்லணும். எல்லாரோட அதிகமான பொறுமை வந்து ஜீக்கு இருந்திருக்கு. Really hats off Kaushik and Sreejith. Really supported us a lot. ஏன்னா without your help I don't think we'd have brought this project to such an extent.
ஏன்னா அந்த மெனக்கடலில் எல்லாருடைய உழைப்பு, இந்த கதைக்களம் வந்து முதல்ல வந்த உடனேயே வசந்தபாலன் சார் வந்து கதையை சொல்லும் போதே, சரத் சார் நீங்கள் தான் சார் நடிக்கிறீங்க அப்படின்ட்டார். அப்புறம் வந்து கதையெல்லாம் கேட்டோம். அது வேற ஒரு மாதிரியான கதை. அது அதுக்கு பண்ணால் பிரச்சனை வந்துடும்னு சொன்னாங்க இல்லையா? அப்படி என்ன சார் கதைன்னு உங்களுக்குலாம் செய்தியை நிறையா சொல்லிட்டாங்க எல்லாரும். எத்தனை கதை எடுத்திருப்பாங்க, யாரோட கதையை சொல்லியிருப்பாங்க, ஊரை விட்டு ஓடுற மாதிரி ஒரு கதையா அப்படி ஒரு கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை. அதனால பத்திரிகை சகோதரர்கள் அதை விட்டுட்டு தலைமைச் செயலகத்தை பற்றி எழுதுங்க. ஏன்னா நீங்கள் வேற ஒரு செய்தியை பதிவு பண்ணிட்டே போனீங்கன்னா அப்புறம் தலைமைச் செயலகத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் போயிடும். அதனால் அது வந்து இன்னொரு தடவை வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த படத்தை எடுக்கலாம். இப்போ ஏன்னா வெளியே செட்டில் பண்ணிட்டு இங்கே வந்து அந்த படத்தை எடுத்து ஓடிடலாம். அதனால் இந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா ராதிகா அவர்கள் சொன்னது மாதிரி அவங்க ஒரு விஷயத்தை பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் என்னை பொறுத்த வரைக்கும் behind every successful man stands a woman அப்படின்னு சொல்லும் போது இங்கே வந்து பார்த்தோன்னா எனக்கு ஒரு சின்ன நெருடல் வந்துருச்சு. முப்பத்தி மூணு சதவீதத்துக்கே ஷேர் இப்படி பேசுகிறாங்கன்னா ஐம்பது சதவீதம் கொடுத்தா என்ன பண்ணுவான்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்து பெண்களுக்காக எழுதப்படுவது எழுதப்படுவதில்லை, மேல் டாமினேட்டட் சொசைட்டின்னு சொல்கிறீங்க. It's not so anymore. We are being dominated by women these days. நீங்கள் தப்பாக வந்தெல்லாம் சித்தரிச்சு கூடக்கூடாது, இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடக்கூடாது கதையெல்லாம். ஆமாம், I am the boss of the house, I got my wife's permission to say so மாதிரி தான் நடக்குது எல்லார் வீட்லையும் கதை அதுதான். அதனால் அவங்கள மீறி ஒன்றுமே நடக்காது. அதனால் அது உண்மையை ஒத்துக்கணும் தைரியமாக. அது எனக்கு அப்படிதான் இருக்கிறனால சொல்கிறேன் பாரதி, உங்கள் நிலைமை என் நிலைமைலாம் ஒரே நிலைமை தான். அதெல்லாம் வந்து ஒத்துக்கணும். இங்கே வந்து இந்த டீம் ரெடான் டீம் பற்றி சொல்லணும். பொறுமையின் உச்சம் எல்லாருமே. எந்த பொறுமையை வச்சோன்னா எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் கடைசியில் வந்து அது என்னுடைய டாக்டர் பூஜா வந்தாலும் சரி, பூஜாவோட முகத்தை தான் இன்னைக்கு பல பேர் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா முகமூடிட்டு தான் சுற்றிட்டு இருக்கோம். அது அது ஒரு pillar of strength. Subha and Krishna, இந்த entire team of Radaan, right from Kaveri Mani up down எல்லாருமே ஒரு பல சோதனைகளை சந்திச்சிருக்கோம். இந்த சோதனைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வெற்றி வரும்னு எங்களுக்கு தெரியும். அதனால் நிச்சயமாக இந்த ப்ராடக்ட் எந்த விதத்துலையும் இதை வந்து இது மாதிரி போயிட்டுருக்கு, நாளாயிடுச்சு, அதனால் இது வந்து இதை குறைச்சிக்கலாமா அதை குறைச்சிக்கலாமா அந்த எண்ணம் வரல. ஆனால் எப்படியாச்சும் கொண்டு வந்து சேர்த்தணுன்ற ஒரு எண்ணம் தான். இங்கே இருக்க எல்லாருக்கும் நான் பர்சனலாக ஃபோன் பண்ணேன்னா வித் the நாற்பது ஆண்டு கால பயணத்தில் இருபத்தஞ்சி வயசாக இருந்தாலும் நாற்பது ஆண்டு கால பயணம் என்னோடது. அதனால் இளமையை சொன்னேங்க. அதனால் இந்த பார்த்தீங்கன்னா வசந்தபாலன் எனக்கு வசந்தபாலன் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு அதை ஒன்றும் சொல்லலை, செக்கு கொடுத்தது மட்டும் சொன்னார். ஆனால் தேம்பி அழுகுது அவர் சொல்லலை. நான் தத்ரூபமாக எடுத்திருந்தார் அந்த படத்தை. என் அண்ணனுடைய கதையை சொன்ன மாதிரியே இருந்துச்சு அதெல்லாம். பரத் பரத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன். ஷேரடி மட்டும் தான் நான் பேசல, நான் மேடம் பேசிட்டாங்க. சந்தான் பாரதி பேசிட்டேன். மற்றவங்க ஆதித்யா மேனன் தொல்லை பிடிச்ச மனுஷன், அவன் என் ஃப்ரெண்டு தான், அதனால தான் சொல்லிடுறேன். Both of us you know we talk a lot. அவர் வந்து ஒரு டைனமிக் பர்சன். இந்த மாதிரி நிறைய விஷயம் அவர் சொன்ன Balan Balan really something about Aditya Menon but many people do not know. Aditya Menon வந்து ஒரு என்சைக்ளோபீடியா. அவன் He knows a lot. And ஒரு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அந்த விஷயத்தை ஆழமாக டீப்பாக சிந்திச்சு செயல்படக்கூடிய மனுஷன் Aditya Menon. I think so soon I think Aditya is also direct. அவ்வளோ விஷயங்கள், லாட் ஆஃப் ஸ்டஃப். அது வந்து அரசியலாக இருக்கட்டும், நீங்கள் அமெரிக்காவில் வந்து இளையராயில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டால் கூட சொல்லுவார். ஒரு I think is got that reading ஹேபிட்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு ப்ராஜெக்டை ஒர்க் பண்ண ஒரு சந்தோஷம். இதை வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜராக, ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக, ரெடானோட டைரக்டர் ஆப்ரேஷன்ஸாக, ஃபினான்ஸ் அட்வைசராக இதெல்லாம் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது சேலஞ்சிங் தான் அது. அதுக்கு வந்து உண்மையிலே நான் வந்து அந்த டீமுக்கு சந்த ஹாப்பியாக இருக்கணும். டீமுக்கு வந்து thanks சொல்லணும். நான் so many issues they're faced. அது வந்து திரைமறைவில் நாங்கள் சந்திச்சிருந்தாலும் இன்றைக்கி எல்லாரும் உட்காந்து இந்த ப்ராடக்ட் ஹஸ் கம் அவுட் வெல்லுன்னும் போது அதுதான் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ thank you everybody. நீங்கள் எல்லாரும் கௌஷிக்கும் சரி, ஸ்ரீஜித் நீங்கள் இல்லை, ஃபர்ஸ்ட் வந்து ஜீக்கு என்னோட நன்றி, Vasantha Balan and entire team and Radaan and பத்திரிகை செய்த கூட நம்ம எல்லாருக்கும் நன்றி. இந்த இதை வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சொல்லணும். நீங்கள் சிறந்த கருத்துக்களை சொல்ல வேண்டிய படம் இந்த அரசியல் அப்படின்னு சொன்னோன்னா இது எப்படி வந்து இதை கொண்டு போய் சேர்ப்பாங்க தலைமைச் செயலகத்தை? தலைமைச் செயலகத்தை போகிறதே கஷ்டம் இல்லையா? இல்லைங்க, பஸ்ஸு போகுது, ஆட்டோ போகுது, எல்லாம் போகுது. அது சொல்ல வந்தேன் நான். டிராஃபிக் நிறைய ஆகி போச்சு இப்போ. ஆயிரத்தி மேலே லேட்டாக வந்தார் இல்லையா? டிராஃபிக் நிறையா இருக்கும்போது நிறைய பேர் டிராஃபிக்கில் நிறைய பேர் ஒரே இடத்துக்கு போகணும்னு நினைக்கும் போது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இல்லை பஸ் ஆட்டோ வரணும், பஸ் வரணும், கார் வரணும், இதெல்லாம் வரும். ஸோ தலைமைச் செயலகம் போகிற ரோடும் சரி, எந்த ரோடாக இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம். என்ன மெட்ரோ எல்லாம் போட்டுட்ருக்காங்க. இதை பற்றி சொல்கிறேன் நான். நீங்கள் வேற மாதிரி அந்த இடத்துக்கு போகிறது கஷ்டம், பல பேர் முயற்சி பண்ணுறாங்க. இப்படிலாம் நான் சொல்ல வரல. இதெல்லாம் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் நல்லபடியாக சிறப்பாக சிறப்பாக வந்து வசந்தபாலன் அவர்கள் இந்த கதையை நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க. பாலன், உங்களுடைய முயற்சி என்றைக்கு வெற்றி பெறும். ஒரு வெரி டெடிக்கேட்டட் பர்சன். பல இயக்குனர் சந்திச்சிருக்கேன். அதுவும் நான் வந்து பவித்ரனுடைய பாசறைன்னு கொஞ்சம் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். அங்கே சங்கரும் சரி, வசந்தபாலனும் சரி, பாலாஜியாக இருந்தாலும் சரி, எல்லாரும் நான் பயணிச்சிருக்கேன். உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ், பத்திரிகை சகோதரர்கள், ஊடக நண்பர்கள், நல்ல த திரைப்படங்களாக இருந்தாலும் சரி, நல்ல கதையை சொல்ல வெப்சீரிஸாக இருந்தாலும் சரி, அது தொலைக்காட்சி தொடராக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஊக்கமும் அந்த ஊக்கத்தின் மூலமாக மக்களிடம் ஏற்படுகிற தாக்கமும் சிறப்பாக இருந்தால் அனைத்தும் வெற்றி பெறும் என்று சொல்லிடுறேன். பிரகாஷ் முழிச்சிட்டு இருந்து ரொம்ப நன்றி. மிஸ்டர் பேசும்போது தூங்கிடுவார். அப்போ புரிஞ்சுக்கணும் அவர் பேசுனது போர் அடிச்சிச்சுன்னு. நீ எல்லாம் போர் அடிக்காமல் இருந்தனால பிரகாஷ் முழிச்சிட்டு இருக்காரு. பிரகாஷ் முழிச்சிட்டு இருந்தாலும் இந்த படம் சிறப்புன்னு அர்த்தம். அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, அதாவது தொடர்ந்து இந்த வந்து எட்டு எபிசோட் பார்த்த பிறகும் உட்கார்ந்து இதை பற்றி பேசும்போது இதை கேட்க வேண்டும் என்ற ஆர்வம் உங்களை தூண்டியிருக்கிறது சொன்னால் அதற்கு ஜி, வசந்தபாலன், ராதிகா, ரடான் உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். சரத் சார், நீங்க பேசுனது எங்களுக்கு ரொம்ப